இலையுதிர் காலத்தில் ஒரு நாள் பெரும் புயல் வீசியது. இடி இடித்தது. புயலென வீசிய காற்று காட்டையும் அங்கிருந்த நீர்வீழ்ச்சியையும் மிகவும் பயமுறுத்தியது.
நான் தான் இந்த காட்டின் ராஜா. இங்கே இருப்பவர்களை விட நான் தான் மிகவும் உயரமானவன், அத்துடன் வலிமையானவனும். இந்த பெரும் காற்று, புயல் எல்லாவற்றையும் என்னால் எதிர்த்து நிற்க முடியும். காரணம், நான் பெரியவன்.
நாங்க மென்மையானவங்க, சக்தி இல்லாதவங்க. நாங்க இந்த புயலை எதிர்த்து சண்டையெல்லாம் போட மாட்டோம். தலை குனிஞ்சு அதுக்கேத்த மாதிரி அசைஞ்சு கொடுப்போம்.
புயல் வலுத்து கொண்டே போனது. பயங்கரமான காற்று மேலும் அதிக வேகத்துடன் வீசியது, ஒரு சுழற்காற்றைப் போல.
நான் எல்லாற்றையும் விட மிகப்பெரிய பலசாலி. நான் தலைகுனிய மாட்டேன். இந்த பயங்கரமான காற்றை என்னால் எதிர்கொள்ள முடியும்.
அப்பொழுது திடீரென பெரும் சத்தத்துடன் உடைந்த அந்த மரம் காற்றோடு அசைந்து கொண்டிருந்த புற்களின் அருகில் இருந்த நீர்வீழ்ச்சியில் விழுந்தது.
ஓ, அட கடவுளே, காட்டு ராஜா இப்படி ஒரு கொம்பு போல விழுந்து கிடக்குறாரே. இந்த பயங்கரமான புயலோட பலம் அவரை வீழ்த்திடுச்சு.
இப்பொழுது நான் உடைந்து விழுந்து விட்டேன். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது? என்ன செய்வது? ஒன்றும் எனக்கு புரியவில்லை.
நீ ரொம்பவும் கர்வம் பிடிச்சவன் தெரியுமா?
பலமா வீசின காத்தோட நீ ஏன் சண்டை போட்ட? இப்ப பாரு, நீ எங்க காலடியில விழுந்து கிடக்குற. எங்களுக்கு தெரியும், இவ்வளவு பலம் வாய்ந்த காத்த எங்களால நிச்சயமா எதிர்த்து நிக்கவே முடியாது. அதனாலதான் நாங்க அடிக்கிற சின்ன காத்துக்கு கூட பணிவோட தலைய குனிஞ்சுக்கிறோம்.
அதனாலதான் நாங்க எப்பவுமே தலை நிமிர்ந்து நிக்கிறோம்.
உடைவதை விட தலை குனிவதே சிறந்தது. இப்ப புரிஞ்சுதா குழந்தைகளே? கர்வத்தை விட பணிவே உயர்ந்தது. உங்களுக்கு புரிஞ்சதில்ல?
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.